நான் வந்து ஆர்கானிக்கு ஃபார்மிங்கு, ஆர்கானிக்கு எல்லாமே ஹோல்சேலாக அந்த மாதிரி வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். இப்போ என் நான் வந்து இது வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு சாரு ஐயா ஆசானை ப பற்றி கேள்விப்பட்டுட்டு ரெண்டு மூணு பேர் சொன்னதுக்கப்புறமா நான் வந்தேன் இங்கே. எனக்கு வந்து ஃப்ரோசன் ஷோல்டரு. நான் இப்போ அதை பண்ணிவிட்டு அந்த treatment பண்ணின்னு இருக்கும்போதே எனக்கு நிறைய பெட்டராக ஃபீல் பண்ணேன். நான் நல்லா கையெல்லாம் வந்து நல்லா தூக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால தான் வந்து நான் சரி இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னாரு. நான் உடனே ஓகேன்ட்டேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து இந்த ரூட் ஆஃப் the மருத்துவத்துக்கே வந்து ஒரு பயங்கரமான ஒரு ரூட்டே வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தான் போச்சு. அந்த அந்த ரூட்டை வந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு ஆசான் இருக்கார். அதை வந்து அந்த இதில் வந்து நம்ம வந்து வந்திருக்கோம். இப்போ எல்லாம் சொ சொ வர்மானாவே வந்து கேரளா கேரளா, ஆனால் இல்லை, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தான் வந்திருக்கு. அதை நம்ம பா பாரம்பரியம் இதில் வந்து நம்ம கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசை. இப்போது ஐயா மூலிமா நான் வந்து கற்றுருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்தது ஐயா ஆனந்த் ஐயா அவங்க ஃபேமிலி எல்லாம் வந்து நம்மளை வந்து ஒரு அண்ணன் தம்பி மாதிரி பழகுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யாருன்னே தெரியாது. பட் வந்து இல்லைன்னா எங்கேயாவது ஒரு டாக்டர்கிட்ட போனால் அந்த ஒரு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் தான், அதோட முடிஞ்சிடும். அவங்க உறவு இருக்காது, யாருன்னே தெரியாது. ஃபோன் பண்ணால் கூட யார் நீங்கள் அப்படின்னு தான் கேட்பாங்க. பட் ஐயா வந்து ஒரு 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 அண்ணன் தம்பி மாதிரி பழகுறாரு. நல்ல ஒரு இது, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு மறக்க முடியாது இது. இன்னும் ஐயா வந்து இன்னும் நல்லா வ வளரணும். நிறைய பேருக்கு வந்து இதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும். நம்ம பாரம்பரியம் வந்து வர்மா வந்து இன்னும் வளரணும். அதான். Thanks.